அந்த அம்மா அப்பா பேச்சு கேட்டு மறுபடியும் இவன் என்ன பண்றான்னா, நம்ம வந்து நல்லபடியா நல்ல ஒரு மனுஷனை வந்து அம்மாவுக்கு வந்து நல்ல பையனா வரணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் இவனும் வளர்றான். வளரும் போது ஒரு லவ், அந்த குடி. அப்ப அதுல என்ன கண்டென்ட் வச்சிருக்கோம்னா, ஒருத்தன் அவன் பிளஸ் எப்படி சிதைக்கணும், அவனை எப்படி வீணாக்கணும்னா இன்னைக்கு குடி முக்கியம். அந்த குடி ஒரு முறை அவன் குடிச்சிட்டானா எப்பேற்பட்ட அறிவாளியா இருந்தா
இல்ல, காதல் உங்க வாழ்க்கையை கெடுத்திருக்கு.
இல்லைங்க சார், காதலுக்குள்ள
காதல் உங்க வாழ்க்கை கெடுத்திருக்கா இல்லையா?
காதல் வந்து சார்.
நீங்க படிக்க போனவங்க இங்க காதல் பண்றீங்க. இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. குடி ரெண்டாவது பிரச்சனை. நீங்க உங்க அவங்க அம்மா சொல்லி அனுப்புறா, படி நீ முன்னோர் வரணும்னு.
ஆமா சார்.
அதை விட்டுட்டு லவ் பண்ணிட்டீங்க.
இல்ல அது வந்து வயசு கோளாறு, ஹார்மோன் ப்ராப்ளம், பொண்ணு நல்ல பொண்ணா இருக்காளே அந்த ஒரு ஒரு ஃபீல், அந்த சின்ன வயசுல வரக்கூடிய அந்த ஒரு ஃபீல் சார். அந்த ஃபீல்ல அவங்க அவங்க போய் லவ் பண்றாங்க. ஆனா வந்து அது வந்து அவன் வில்லன்
அந்த லவ் தான் உங்க வாழ்க்கை கெடுக்கிறது தெரியுதா? குடி அல்ல. புரியுதுங்களா? அதை ஒத்துக்க லாஜிக் வாங்க. நீங்க இந்த பொண்ணை லவ் பண்ணாம இருந்தீங்கன்னா குடி உங்க வாழ்க்கையில குறுக்கிட்டு இருக்காது.
இல்ல இல்லைங்க சார், லவ் நம்ம வந்து லவ் பண்ண எத்தனையோ ஃபேமிலி வந்து இன்னைக்கு நல்லா இருக்கு சார். லவ் பண்ண எத்தனையோ ஃபேமிலி நல்லா இருக்கு, நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்காங்க, எல்லாம் பண்ணிருக்காங்க. லவ் ஒரு தவறான விஷயம் கிடையாது, ஓகேங்களா? அந்த லவ் வந்த பிறகு மறுபடியும் அவன் வாழ்க்கை எதுல பயணிச்சுது, புரியுதுங்களா? அதனால அந்த அந்த லவ் போயிடுச்சு. லவ் நல்ல லவ், அந்த பொண்ணு தாங்கி பிடிக்கிறா, நல்ல லவ். ஆனா அந்த லவ் கெடுத்தது எது?
நீங்க தான் கெடுக்கிறீங்க.
ஆனா நாங்க எடுத்தா இல்லைங்க சார், என்ன நாங்க எடுத்தா, உங்களை என்ன நாங்க எடுத்தா, ஆனா என்ன கெடுத்தது எது?
எவனும் வெளியே வந்து எவனையும் உங்க கெடுக்கல, உங்களை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. யாரும் நம்ம கெடுக்க முடியாதுங்க, நம்ம தாங்க நம்ம கெடுக்க.
ஆஹ் இல்லை சார், எல்லாத்துக்குமே ஒரு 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 சமுதாய சூழல் இருக்கு.
ஆசிரியர்கள் சேர்ந்து எடுத்தீங்கிறீங்க.
ஆமா சார்.
பள்ளிக்கூடத்து மாணவன் இவ்வளவு மோசமானவன் காமிச்சிட்டீங்க.
இல்ல மோசமான காமிக்கலைங்க சார். ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் ஒரு சதியால அவன் தான் நினைக்கிறான்னா அடிச்சு வச்சுல சிம்பத்தி அதிகமாயிடும். அப்ப இவனுடைய பிளஸ் எப்படி நாம சிதைக்கிறது? அப்ப ஒரு மனுஷனோட பிளஸ் சிதைக்கணும்னா அவனுக்கு வந்து மூளைகள் வந்து கொஞ்சம் சிதைஞ்சிருக்கணும், அந்த கான்பிடன்ட் குறைக்கணும். அப்ப நீ கான்பிடன்ட் குறைக்கக்கூடிய வைக்கக்கூடிய ஒன்னே ஒண்ணு மது போதை. அப்ப அந்த மதுவும் போதையும் ஒரு மனுஷனுக்கு உள்ள போயிடுச்சுன்னா அவன் எவ்வளவு பெரிய கான்பிடண்டா இருந்தாலும், எவ்வளவு முயற்சி கொண்டு பண்ணக்கூடிய மனுஷனா இருந்தாலும் சிக்கி சிக்கி சின்ன பையனா மாறிடுவான். இன்னைக்கு சமுதாயத்தை நீங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
டைரக்டர் சார், லாஸ்ட் சீன்ல நீங்க சாவுற மாதிரி வரும், உங்க அம்மா கூப்பிட்டு வருவாங்க, முன்னாடி வருவீங்க.
ஆமா சார், ஆமா சார்,
அப்போ உங்களுக்கு பின்னாடி ஒரு அரசியல் போஸ்டர் இருக்கும். இன்னைக்கு கரண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்சியுடைய போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க.
ஆமா சார்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? இவங்க தான் கெடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்க?
இல்ல இல்ல சார், அது வந்து எங்களை அறியாம ஏதாச்சும் வந்ததுங்க சார்.
அது எதற்கு ஏன் நீங்க பொலிட்டிக்கல காமிக்கல?
அது அது எதார்த்தம், அது நாங்களே எதிர்பார்க்கல.
சாராயம் கொண்டு வந்திருக்க அரசை இது பண்றாங்க, அரசை ஏன் நீங்க திட்டல?
இல்லைங்க சார், நம்ம வந்து
அப்ப அரசை நீங்க ஊக்குவிக்கிறீங்களா?
இல்லைங்க சார், அரசை நம்ம ஊக்குவிக்கல. இன்னைக்கு இந்த அரசு இல்ல சார்.
உங்களுக்கு மதுபான கடை யார் வச்சிருக்கா?
மதுபான மதுன்றது வந்து இன்னைக்கு இந்த இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்து அதுக்கு முன்ன கவர்மெண்ட் கொண்டு வந்து, அதான் சார் நான் சொல்லிடுறேன் சார்.
டாஸ்மாக் கடை யார் சார் வச்சிருக்கா?
இந்த மது வந்து இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்து அந்த கவர்மெண்ட் கொண்டு வந்து அப்ப கொண்டு வந்து நான் சொல்ல வரல. நான் அப்ப இருந்த மது இருக்கு, ஓகேங்களா? அந்த மதுவை சரிப்படுத்த வேண்டிய கடமை அதிகாரத்துக்கிட்ட இருக்கு, ஓகேங்களா? அந்த அம்மாவுக்கு அதுதான் ஒரு வச்சிருப்பேன் நான், புரியுதா? பெத்த வயிறு பத்தி எரியுதுடா, நீங்களா நல்லா இருப்பீங்களா அப்படின்னு கேட்ட இந்த சமுதாயத்தை பார்த்து, அதிகாரத்தை பார்த்து, சமுதாயத்தை பார்த்து, அதிகாரத்தை பார்த்து, அதிகாரத்தை பார்த்து.
சமுதாயத்தை அதிகாரத்தை எந்த அதிகாரத்தை பார்த்து சொல்ல வரீங்க?
இப்ப சார் நாங்க வந்து
இருக்கிறியா இல்ல
சார், ஆ இந்த சமுதாய சீர்கேட்டு காரணமான அத்தனை அதிகாரத்தை கேட்டு ஓகே, இவங்க அவங்க அப்படி இப்படின்னு நான் சொல்ல வரல. ஓகேங்களா?
ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் அப்படிதான் பண்ணிருக்காங்க.
ஒட்டுமொத்த நான் அரசியல்வாதியும் சொல்ல வரலைங்க சார். இந்த சமுதாயம் இப்படி சீர்கேட்டு இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி இளைஞர்கள் பாதிக்கப்படுறதுக்கும் புரியுதுங்களா? இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா டோட்டலா தமிழ்நாடுன்னு டோட்டல் இந்தியா உலகமே சொல்றேன் நான். இது தமிழ்நாட்டு படம் மட்டும் நினைச்சிடாதீங்க, டோட்டல் இந்தியாவுக்கான படம், இந்த உலகத்துக்கான படம். ஓகேங்களா? இன்னைக்கு போதை வந்து எல்லாத்தையும் சீரழிச்சு வீணாக்கி இருக்குது. ஆனா நீங்க வந்து தமிழ்நாட்டை மட்டும் நாம் குறி வச்சிருக்கிற படம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகே, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தின்
இல்ல பாட்டு பாட்டு லைன்லயே நீங்க வந்து வச்சிருக்கிறீங்க, பாட்டு லைன்லயும் அந்த வரியை வச்சிருக்கீங்க, வார்த்தையை வச்சிருக்கீங்க.
என்ன சார்? ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்,
கவர்மெண்ட் இந்த நிதியில் தாண்டா இயங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா சார்.
அப்ப கவர்மெண்ட் தான் பண்ணுதுன்னு தானே அர்த்தம்.
அதுதான் சார் கவர்மெண்ட் தான் பண்ணுது. நம்ம இந்த
கரண்ட்ல இருக்க கவர்மெண்ட் போட்டு காமிக்கிறீங்க, அப்ப அவங்க தானே பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
இல்ல நான் இல்லைங்க சார், நாம காமிக்கிறீங்க சார். ஏதாச்சும் நம்ம ஷூட் பண்ண இடத்துல அந்த இடத்துல ஒட்டி இருந்தது, எங்களை ஏரியாமலே அது வந்துருச்சு.
எல்லா அரசியல்
அது சென்சார் பண்ணலையா?
ஏன் சார்?
அது சென்சார் கொடுக்கலையா?
சென்சார் கொடுக்கலைங்க சார். அது நாம ஒட்டு நாம ஒட்டிருந்த பரவாயில்ல, அந்த ஏரியாவில அங்கே அவங்க யாரோ ஒட்டி இருந்திருக்கிறாங்க, அது ஏறிச்சு எங்களை ஏரியாவிலே வந்துருச்சு
ஆண்களை மட்டும் ஏன் வந்து இது டார்கெட், ஏன் ஆண்களை மட்டும் ஏன் டார்கெட் பண்றீங்க?
எல்லா அரசியல்வாதியும்
ஏன்னா பெண்கள் குடிக்கிறதே கிடையாதா?
சார். பெண்கள் எனக்கு தெரிஞ்சு
இருங்க.
முண்டாட்டியே வாங்கி கொடுக்குறாரு.
பெண்கள் குடிக்கிறது இல்லையா? வாங்கி தரது
அதை விட மோசம் இது.
கேட்கிறேன் நானு.
குடிக்கிறத விட
நான் கேட்கிறேன், என்ன கேட்கிறேன்னா பெண்கள் ஏன் குடிக்கிறதுன்னு காட்ட மாட்டீங்க?
சார், பெண்கள் குடிக்கிறா நம்ம வந்து எப்படி சொல்றோம்னா, ஆண்கள் வந்து வலிமையானவங்க சார். ஓகேங்களா? பெண்கள் வந்து அந்த அந்த டோட்டலா வந்து ஆண்களுக்கு கொஞ்சம் இதானதான் சரி சொல்றது புரியுங்களா? அப்ப வலிமையானவங்க மாறிட்டாங்கன்னால் பெண்கள் நாம் திருத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க மாற வேண்டியது வலிமையா உள்ளவங்களை. ஓகேங்களா? இப்ப இப்ப பெண்கள் கரெக்டா இருக்கான்னு சொல்ல வரலைங்க சார்.
பெண்கள் தான் கரெக்டா இருக்காங்க.
இப்ப அதிகாரம் அதி அதிகாரம் வலிமையானது
வலிமையும் அதிகம் அதெல்லாம் இல்லை. நான் என்ன கேட்கறேன்னா, நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க வந்து ஆண்களை மட்டுமே டார்கெட் பண்ணி குடிக்கிறாங்க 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 சொல்லிருக்கீங்க.
சார். நான் சொல்றேன், நான் சொல்றது ஆ ஆமா ஆமா சார், ஆ ஆ
நீங்க பப்புக்கெல்லாம் போயிருப்பீங்க, நிறைய பெண்கள் குடிச்சிருக்காங்க. ஐயா அது ஒரு சில காட்டல.
சார் நாம வந்து நோக்கம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து வந்து ஆண்கள் தான் சார் குடும்பத்தை.
நல்ல நோக்கம் தான், ஏன் காட்டலன்னு கேட்கணும்.
சார் இது நாம வந்து நீங்க படம் ஃபுல்லா பாத்துருப்பீங்க.
ஃபுல்லா பார்ப்போம்.
இது வந்து ஒரு மதுவுக்கான கண்டென்ட் தான். ஆனா ரொம்ப வந்து இந்த மது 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 சொல்லிட்டு நான் படத்தை நம்ம வைக்கல, லைவா தான் கொண்டு போயிருக்கோம் படத்தை. ஓகேங்களா? ரொம்ப எப்ப பார்த்தாலும் அந்த மது பத்தி பேசினா அப்படிலாம் கிடையாது. ஓரளவுக்கு அப்படி கொண்டு ரொம்ப வந்து இதுல வந்து நம்ம போட்டு முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு சீனை வச்சிடக்கூடாது. அதனால ஒரு லேடிஸை கொண்டு வந்து நம்ம வந்து குடிக்க வைக்க கூடாது அப்படின்ற எண்ணத்துல நாங்க வந்து முதன்மையா இருந்தோம். அதே வந்து நீங்க நீங்க அதிகம் பாத்தீங்கன்னா கெடுறது கூட அதிகமா மது சீனை பயன்படுத்திக்க மாட்டோம். சொல்றது நாம வந்து மதுவுக்கு எதிராக ஒரு படம் எடுக்கும் போது அடிக்கடி நம்ம வந்து மது சீனை வைக்க கூடாது அப்படி வந்து நாங்க உறுதியா இருந்தோம்.
நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க இதுல, நீங்க இதுல பாதிக்க குடியில பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
அதனால ஆஹ் என்ன சார்? இல்ல இல்ல இல்லைங்க சார். என் நான் வந்து சார் நான் வந்து எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
இந்த படம் எடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
டோட்டல் டீ டோட்டலா டீ காஃபி கூட குடிக்காத ஆளு. ஓகேங்களா? எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நான் திருவனியன் நான் நான் திருவனியனூர்ல எந்த திருவனியனூர்ல நான் வந்து டைலர் கடை வச்சிருந்தேன். டைலர் கடை வச்சிருக்கும் போது என்கிட்ட வந்து நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. ஒர்க் பண்ணும் போது பாத்தீங்கன்னா வாங்குற சம்பளத்தை சாயந்தரம் எடுத்துக்கிட்டு குடிக்க போயிடுவாங்க. காலையில வந்தானா நல்ல தோல் நல்ல தோல் செய்வார் என்கிட்ட கட்டிங் மாஸ்டர். காலையில வந்தானா ஒரு கத்திரிக்கோலை பிடிப்பாரு, இப்படி இப்படி நடுங்கும்.
அதுவும் கட்டிங்க.
ஆமா ஆமா இப்படி நடுங்கும். என்ன சார் கேட்டா, இல்லைங்க சார் ஒரு கட்டிங் போட்டா தான் சரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து சூப்பரா பிடிச்சி விட்டு.
சொல்றதுல புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சமுதாயம், அதனால அவங்க குடும்பம் எவ்வளவு சீரழிஞ்சுது, அவங்க மனைவி எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க, அந்த பசங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் நம்ம சமுதாயத்துல பாக்குறோம். அந்த ஒரு அந்த அதை பார்க்கும்போது இந்த சமுதாயம் இப்படி சீரழிஞ்சு போகுது, இதை நம்ம வந்து சரி பண்ணணும். நாம சரி பண்ண கிடையாது, இது அதிகாரத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி. இப்ப என்னால இது எதுவும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது சார். டோட்டல் சமுதாயம் நினைச்சாதான் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதுக்கு மேல எல்லாத்தையும் மாற்றக்கூடிய
யாருக்கு யார் கரெக்டாக இருக்கீங்க?
ஆனா நேரடியாக சார், ஏன் யார்ட்டையும் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணல, நேரடியாக ஃபர்ஸ்ட் படம், எந்த ஒரு அனுபவம் இல்லாம தான் படம் பண்ணிருக்கேன்.
கரெக்டு சார். இப்போ திரைப்படத்துறையில மக்கள் தலைவர் mgr நானேன் பிறந்தேன் படத்துல வந்து நல்லா குடிச்சிட்டு வந்து இது மாதிரி அழியிறீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டுல பாடுவார்.
ஆமா சார். ம் ம் ஆ ஆ
ஆனா அவருதான் வந்து எல்லாமே கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சாராய கடையை திறந்தது mgr தான், அவர் அரசு மூலியமா.
ம் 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 அது யாரு பண்ணியிருந்தாலும். ஆமாங்க சார்.
அதனால வந்து நீங்க வந்து அந்த அரசை வந்து டார்கெட் பண்றீங்க.
இல்ல இல்ல, அவர் சொல்ற தகவல் தப்பு.
ஆ ஆ
அருமை, உங்களுக்கு நடிப்பு
டாக்டர் kalaignar தான் திறந்தாரு முதல்ல. ஏன் பொய்யலன்னு சொல்ற? தவறான தகவல் சொல்லாத, தவறான தகவல் சொல்லாத.
mgr தான். நீங்க என் மேல கேஸ் எதிராக போடுங்க. mgr தான் சாராய கடையை திறந்தாரு.
kalaignar தான் திறந்தாரு, kalaignar தான் திறந்தாரு.
சார் சார் ஆ ஆ ஆ இரு இரு சார், இருங்க சார், இரு இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், இரு இரு இரு
உங்க அதை விட
சாராய கடையை திறந்தாரு.
இரு இரு சார். இப்ப இப்ப நான் வந்து
வரலாறு தெரியாம பேசக்கூடாது.
வரலாறு தெரியாம நீ பேசாத,
இல்ல இல்ல சார், நான்
mgr தான்
வரலாறு தெரியாம பேசாத.
வரலாறு தெரியாம பேசக்கூடாது. mgr தான் சாராய கடையை திறந்தாரு.
சார் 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 நான் சொல்லிட்டேங்களா சார்? ஆ இல்ல இல்ல இல்ல
என் மேல கேச போடுங்க, டிவி நானு என் மேல கேச போடுங்க. mgr தான் sarayakadai திறந்தாரு. அந்த சாராய கடையை வந்து அரசாங்கம் நடத்துறதுனால நீங்க சொன்ன பாட்டுல சொன்ன வரிகள் அவ்வளவும் சரிதான். உங்களோட நடிப்பு அருமையா இருந்துச்சு. அனைத்து நடிகர்களும் அருமையா பண்ணிருந்தாங்க. உங்க வெற்றி பெற வாழ்த்து.
அதுதான்
சார். சார், இந்த படத்தை எல்லாரும் கொண்டு போய் சேர்க்க சார். உங்க கையில தான் சார் இந்த படம் ஓடுறது. ஒரு சின்ன படம், அருமையான முயற்சியில இந்த படம் வந்து எல்லாரும் எழுதிருக்காங்க. அதனால இந்த படத்தை வந்து உங்களால நினைச்சா மட்டும்தான் சார் இந்த கருத்தை கொண்டு சேர்க்க முடியும். அது நல்ல கருத்து, கருத்து, அருமையான கருத்து, அருமையான படம்.
இசை ரொம்ப அருமையா இருந்துச்சு.
இந்த படத்தை கொண்டு எல்லாரும் மக்கள் மத்தியில் சேர்த்து ஓட வைக்கும் சார்.
சார் சார்.
எல்லாம் உங்க கையில தான் சார் இருக்கு. நீங்க நினைச்சா மட்டும்தான் சார் முடியும். நன்றி. இந்த படம் ஓட வைக்கும்.